செம்மணியில் இதுவரை 130 மனித எலும்புக்கூடுகள். நேற்று தினம் புதிதாக 4 எலும்புக்கூடுகள் அடையாளம். செம்மணியில் CIDயிடம் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வாக்குமூலம். செம்மணி விவகாரத்தில் சர்வதேச விசாரணைக்கு அனுர உடன்பட வேண்டும், மனோ கணேசன் வலியுறுத்தல். திருமலையில் இரு குழுக்களுக்கிடையே மோதல், இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்திக் கொலை. இலங்கையில் நடந்ததை போல தமிழகத்திலும் இனப்படுகொலை, சீமான் தெரிவிப்பு. காசாவின் உதவி மையத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு 48 பலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. செம்மணி படுகொலை வழக்கில் சர்வதேச கண்காணிப்பு விசாரணைக்கு ஜனாதிபதி அனுர உடன்பட வேண்டும். அதிலே லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச சுதந்திரமாக சாட்சியம் அளிக்க வேண்டும். ஆனால் இவற்றுக்கு முன்னர் இன்று சிறையில் இருக்கும் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவுக்கு உடனடியாக அதியுயர் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று வெளியிட்ட அறிக்கையில், கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை குற்றவாளி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி திருமதி எஸ்.சி. விஜய விக்ரம ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதன் நக்கல்களை பிரதமர் ஹரணி அமரசூரிய அனுப்பியுள்ளார். ஐநாவுக்கு அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் தனது கணவர் தன்னிடம் கூறிய விடயங்களை அவர் எழுதியுள்ளார். ஆகவே இன்று இந்த கடிதம் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கோர்ட்டில் நிற்கின்றது. சர்வதேச கண்காணிப்பு விசாரணைக்கு ஜனாதிபதி அனுர உடன்பட வேண்டும். அதிலே லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ சுதந்திரமாக சாட்சியம் அளிக்க வேண்டும். ஆனால் இவற்றுக்கு முன் இன்று சிறையில் இருக்கும் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு உடனடியாக அங்கே அதியுயர் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் அரசியல் சிவில் சமூகம் நாம் கூட்டு மேல் நடவடிக்கைகளுக்கு தயாராவோம். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் நாம் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுப்போம். பிரசித்தி பெற்ற சித்திரவதை, பாலியல் வல்லுறவு, படுகொலை வழக்கில் தண்டனை பெற்ற குற்றவாளி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தனக்கு ஆணையிட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என்கின்றார். இலங்கை வரலாற்றில் இப்படியொரு இராணுவத்தைச் சேர்ந்த நபர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்து தனக்கு ஆணையிட்ட மேலதிகாரி அடையாளம் காட்ட தயார் என்று கூறவில்லை. ஆகவே இதை ஏற்று மேல் நடவடிக்கை எடுக்க அனுரகுமார அரசாங்கம் முன்வர வேண்டும். சர்வதேச நெருக்குதல்களை முறையாக தர ஐநா மனித உரிமைகள் ஆணையகம் முன்வர வேண்டும். இதை செய்ய முடியாவிட்டால் இது ஓர் அரசாங்கமாகவோ அது ஓர் ஐநா சபையாகவோ இருக்க முடியாது. இது இன்று சர்வதேச விவகாரம் ஆகிவிட்டதை அனுரகுமாரவும் வோல்கர் டர்க்கரும் உணர வேண்டும். அதனால்தான் அனுரவுக்கு செம்மணி விவகாரம் ஓர் அக்கினி பரீட்சை என்று அன்றே சொன்னேன், இன்று மீண்டும் கூறுகின்றேன் என தெரிவித்துள்ளார். மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் இரவு முதல் கனத்த மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக சாமிமலை கவரவலை சந்து பகுதியில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு வாகன போக்குவரத்து தடைப்பட்டது. மேலும் கவரவலை பிரதேசத்தில் உள்ள பல இல்லங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடன் கவனம் செலுத்தி அம்மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். திருகோணமலை அலஸ்தோட்டம் பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியில் நேற்று தினம் நடைபெற்ற விருந்தில் கலந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறிய வேளை இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். திருகோணமலை வடத்தடி கிருஷ்ணர் ஒழுங்கையைச் சேர்ந்த DH Vinod என்ற இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார் என திருகோணமலை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். விருந்து நடைபெற்ற ஹோட்டலில் ஏற்பட்ட கருத்து மோதலாலே இந்த கொலை காரணம் என போலீசார் கூறுகின்றனர். இந்த கொலை தொடர்பாக 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இறந்த இளைஞருக்கு தாக்குதல் நடத்தியவர்களுக்கும் இடையிலான பழைய தகராறு தான் இந்த மோதலுக்கு அடிப்படை காரணமாக உள்ளது என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கத்தியால் குத்தப்பட்டு இறந்தவரின் தலையில் கல்லால் தாக்கப்பட்ட காயமும் காணப்படுகின்றது. திருகோணமலை போலீஸ் பிரிவு பதில் உதவி அத்தியட்சகர் சந்தன பசநாயக்க தலைமையிலான தலைமையக போலீசார் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொலையுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றனர். வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணமாக இருப்பதாக தெரிவித்த பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய விரைவில் தாம் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருக்கின்றார் எனவும் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட கல்வி நிலையம் மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு நேற்றைய தினம் வவுனியா மாவட்ட செயலகத்தில் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட கல்விசார் திணைக்களங்கள் மற்றும் பாடசாலைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள், அதிபர்கள் பற்றாக்குறை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள், அதிபர் தொழிற்சங்கங்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள் சங்கம் மற்றும் பாடசாலை மட்டங்களில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அதிபர்கள், ஆசிரியர்கள் சிலரும் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இக்கருத்துக்களை செவிமடுத்த பிரதமர் கருத்து தெரிவித்த போது, ஆசிரியர் நியமனங்கள் கடந்த 5 வருடங்களாக வழங்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களே உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அவ்வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணம். விரைவில் இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என நம்புகின்றேன். அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்கவுள்ளோம். கல்வி மாணவர்களுக்கானது, அதனை நாம் சரியாக வழங்க வேண்டும். 50 மாணவர்களுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக கவனம் செலுத்தப்படும். வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடியதற்கு தீர்வை காண இருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். காத்தான்குடியில் இரு பள்ளிவாசல்களில் 1990 ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி இரவு நேர தொழுகையில் ஈடுபட்டிருந்த 103 முஸ்லிம்களின் கண்மண் தெரியாமல் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான தேசிய சுதாக்கள் தினம் நேற்று தினம் 35 வருடமாக அனுஷ்டிக்கப்பட்டது. விடுதலை புலிகளே இந்த தாக்குதலை நடத்தினர் என்று குற்றம் சுமத்தப்படுவது தெரிந்ததே. இச்சம்பவத்தை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு வருடமும் தேசிய சூதாக்கள் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை 35வது தேசிய சூதாக்கள் தின நிகழ்வு சூசைனியா மஸ்ஜித் மற்றும் பிராஜும் ஆ மஸ்ஜித் ஆகிய இரு பள்ளிவாசல்களில் இடம்பெற்றன. இதனையொட்டி கத்தமுல் குர்ஆன் ஓதப்பட்டதுடன் தூவா பிரார்த்தனைகளும் இடம்பெற்றது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம், பிரதி தலைவர் கலாநிதி MLAM Hezbollah உள்ளிட்ட முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள், பள்ளி வாசல் நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், சுகதாக்களின் குடும்பத்தினர் என அதிகமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து காத்தான்குடி பள்ளிவாசல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், அகில இலங்கை ஜம்மாயதுல்லா உலமா சபை காத்தான்குடி கிளை, வர்த்தக சங்கம், தேசிய சூதாக்கள் ஞாபகார்த்த நிறுவனம் மற்றும் இரு பள்ளிவாசல்களின் நிர்வாகம் ஆகியன இணைந்து பிரகடனம் ஒன்றை வெளியிட்டனர். அப்பிரகடனத்தில் 1985ஆம் ஆண்டு தொடக்கம் 2010ஆம் ஆண்டு வரையான யுத்தகால பகுதியில் இலங்கை முஸ்லிம்களுக்கு எதிராக குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை, கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் மற்றும் காணி இழப்புகள் தொடர்பில் ஒரு நீதியானதும் நியாயமானதும் சுதந்திரமானதுமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அந்த பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டது. 7 கோரிக்கைகளை முன்வைத்து காத்தான்குடி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டதுடன் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டு துக்க தினமாக நேற்றைய நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் தற்போது கையாளப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. செம்மணியில் வைத்தே வாக்குமூலம் பெறும் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக 4 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் 29ஆம் நாள் அகழ்வு பணி நேற்று தினம் இடம்பெற்றது. நேற்று அகழ்வின் போது 4 மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் நேற்றைய தினம் 3 முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 130 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளன. மேலும் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து 120 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் மற்றும் கலைபீட தொல்லியல் துறை மாணவர்கள் ஆகியோர் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். ஜனாதிபதிக்கு போதுமான பாதுகாப்பு தேவை எனவும் அதே நேரத்தில் அவர் பொழுதுபோக்கை அனுபவிக்க வேண்டும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு ஜனாதிபதி தனது பணியை செய்யும் போது மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றார். எனவே ஒருவர் எப்போதும் மன அழுத்தத்தில் வேலை செய்யக்கூடாது என்பதால் அவருக்கு பொழுதுபோக்கு தேவை.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் கடந்த காலத்தில் சொத்துக்காக சேவை செய்தார்கள். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் எந்த தவறும் இல்லை. இருப்பினும் அவர்களுக்கு ஊழியர்கள் மற்றும் அலுவலகங்கள் போன்ற கூடுதல் ஆடம்பரங்களை வழங்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடந்ததை போல் தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கின்றது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். காடுகளில் மேய்ச்சலில் உரிமை கோரி தேனி மாவட்டம் போடி முந்தல் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதற்காக ஏராளமான நாட்டு மக்கள் அழைத்து வரப்பட்டனர். இருப்பினும் அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயற்சிக்கின்றனர் என கூறி சீமானை போலீஸ் மற்றும் வனத்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் சீமான் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் நடந்ததை போல் தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கின்றது. இலங்கையில் குண்டுகளை வீசி இனப்படுகொலை செய்தனர். ஆனால் தமிழகத்தில் மது குடிக்க வைத்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றனர். இலங்கையில் நடந்ததும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பதும் ஒன்றுதான். தமிழகத்தில் டாஸ்மாக் மூலம் தொடர்ந்து லட்சக்கணக்கானோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்த நாட்டை உலகத்தின் தலைசிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். 5 ஆண்டுகளில் சிறந்த மாநிலமாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள், கனவுகள் எங்களிடம் உள்ளன. அதனை நிறைவேற்ற கூடி வாருங்கள், ஓடி வாருங்கள் என் மக்களே. ஆடு மாடுகள் மேய்ப்பது தொழில்முறை அல்ல, அது எங்களது வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பண்பாடு. மாட்டுப் பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரை நாங்கள். மேய்ச்சல் வன நிலம் என்பது எங்களது உரிமை. ஜாதி, மதம், கொடிய நோய் அது நம்மை பிரிக்கும். ஆனால் மொழி உணர்வே நம்மை இணைக்கும். கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் விவசாயிகளுக்கு வனத்துறையினர் தொடர்ந்து இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். கூரிய கொம்புகள் இருந்தும் மாடுகளுக்கு போராட தெரியவில்லை. மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் சென்றால் மாத்திரமே மலைப்பகுதி, வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவுவது தடுக்கப்படும். மலைகளை பாதுகாக்க வேண்டுமெனில் அங்கு ஆடு மாடுகள் மேய வேண்டும். நீரின்றி அமையாது உலகு எனில் ஆடு மாடுகின்றி அமையாது காடு என்று தெரிவித்தார். காஷா உதவி மையத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு 48 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். காஷாவில் இஸ்ரேல் படையினர் நடத்தி வரும் தாக்குதலில் சுமார் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காசா உதவி மையங்களில் நிவாரணப் பொருட்களுக்காக காத்திருந்த 1000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்தது. அத்துடன் இஸ்ரேலில் ராணுவம் மக்களின் பசி மற்றும் பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் காஷாவின் ஜிஹிம் கிராசிங்கில் உள்ள உதவி மையத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு 48 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.